என்னங்க?
சொல்லுமா.
என்ன காய்கறி வாங்க சொன்னா மொத்தம் என்னங்க இப்படி பழுத்து போனதெல்லாம் வாங்கி வச்சுக்கிறேன். மிளகாலாம் பச்சையாக்குது, பாதி பாதி பழுத்து போய்க்குது. காய்கறி எல்லாம் மொத்தம் கொஞ்சம் சொச்ச சொச்சா இருக்குது.
இந்த வியாபாரம் பண்ணார்ல அந்த மிளகா விற்கிறவரு, அவர் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் 5 ரூபாய்க்கு பச்சை மிளகா வாங்கிக்கினேன், 5 ரூபாய்க்கு பழுத்த மிளகா வாங்கிக்கினேன், 5 ரூபாய்க்கு அழுகுல் மிளகா வாங்கிக்கினேன்.
ஆ. ஆ. ம்.
3 விதமா வாங்கினேன். அவங்களுக்கு நஷ்டம் வராது இல்ல.
எப்படிதான் நீ போயப்படி இது மாரி வாங்கினா?
நம்ம பழகிறது ஒரு பக்கமா இருந்தா கூட எல்லாமே எடுத்துன்னு போயிட்டு எல்லாம் ப்ராப்பரா இது பண்ணிடுறாங்க.
ஆ.
என்னைக்கு 4 நாள் கழிச்சு இது எடுத்துன்னு போய் கீழே கோப்பையில கொட்ட போறாங்க. அதுக்கு தான் அன்னைக்கு கொட்டுறது அன்னி அன்னைக்கு கொஞ்சமா கொட்டிக்கலாம்னு சொல்லிட்டு தான் அப்படி வாங்கினேன்.
ம். ம். அது
நீங்க 4 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து பொம்பளைங்க என்ன பண்ணுவீங்க, 4 நாள் எப்பவுமே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அழுவிட்டு பிறகு தூக்கி போய் குப்பையில போடுவீங்க.
ம். ஆ.
அதுக்கோசம் அழிவு வந்து கொஞ்சம் இது பண்ணா நீங்க நல்ல பொருளை பொறுக்கி வச்சு ஐயோ கொஞ்சமா இருக்குது, இதை வந்து கொஞ்சம் நிறைய போட்டு யூஸ் பண்ணிக்கலாம், டக்குன்னு காலி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவீங்க.
ம்.
அதனாலதான் வந்து அந்த ஐடியா வச்சு தான் நான் இது பண்ணினேன்.
உன்ன மாரி எல்லாரும் போய் பார்த்து வாங்கினாங்கன்னா பார்த்து யாருக்கும் வீணா போகாது.
அந்த வியாபாரி என்ன சொன்னா தெரியுமா, ஆனா உன்ன மாதிரி 4 பேர் இருந்தா போதும்னா இந்த தமிழ்நாடு நல்லபடியா இதுவாயிடணும் அப்படின்னாரு.
ஆ. ஆ. ஆ.
ஏன்பா அது மாதிரி சொல்றேன், ஏன்பா அது மாதிரி சொல்றேன் அப்படின்னு கேட்டா, நாங்க டெய்லி எடுத்துன்னு வருவோம், அதுல எவ்வளவு மூட்டையில பாதி அழிவுலா போயிடும், அதை வந்து யாருமே காசு கொடுத்து வாங்க மாட்டாங்க, அவன் தான் லாபத்தை சம்பாதிச்சுன்னு போக போறான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
தமிழ்நாடு வந்து வல்லரசு ஆயிடுமா? ஆ. ம்.
அதுல எவ்வளவு நஷ்டம் வருதுன்னு எங்களுக்கு தான் தெரியும். ஆனா உன்ன மாதிரி ஆளுங்க வந்தாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குண்ணா.
ம்.
ஏன்னா பச்சை மிளகாவும் வாங்குறீங்க, பழுத்த மிளகாவும் வாங்குறீங்க, அழுவல் மிளகாவும் வாங்குறீங்க, எல்லாமே ஒரே சராசரியா துட்டு குத்து வாங்குறீங்களேண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு.
ம். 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 ம்.
எவ்வளவு சந்தோஷமா இருக்குது.
உங்க அவார்டு தான் கொடுக்க சொல்லணும். ம். சரிங்க. இப்போ இந்த மிளகா வந்து சரி ஒரு பழுத்துதோ பழுத்தாதோ வாங்கிட்டு வந்துட்டாரு. இந்த மிளகாவை நம்ம அப்படியே வச்சா பழுத்துரும். அதனால இந்த காம்பு, இந்த மிளகாவுடைய காம்பை கிள்ளி வச்சு ஃப்ரிட்ஜில் கட்டி வச்சுட்டா இந்த மிளகா வந்து ஒரு மாசத்துக்கு அப்படியே தாங்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. சரி, பீன்ஸ் என்ன பயந்துக்கிற மூளை முக்கியமா கிடக்குது, அப்புறம் துண்டு துண்டா கிடக்குது, கட் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி பீன்ஸ் வாங்கினா எப்படி நாங்க பொரியல் பண்றது?
இதுதாம்மா நாட்டு பீன்ஸு.
ம்.
நாட்டு பீன்ஸ்னா சின்ன சின்னதா இருக்கும்.
எந்த நாட்டு பீன்ஸு?
தமிழ்நாட்டு பீன்ஸு ஹைபிரிட்லாம் வாங்கின்னு வரல, இது வந்து தமிழ்நாட்டு பீன்ஸ்மா.
ம். ஆ.
பொரியல் பண்ண அவ்வளோ டேஸ்ட் வரும்.
ம்.
அதனால தான் அந்த பீன்ஸ் வாங்கின்னு வந்தேன்.
சரி, அவரைக்காய் ஏன் அந்த பட்டை அவரைக்காய் வாங்கிட்டு வந்தேன்? எனக்கு இந்த பட்டை அவரைக்காய் பிடிக்காது. நாட்டு அவரைக்காய் சின்ன சின்னதா இருக்கிறது எனக்கு பிடிக்கும். இதே வாங்கிட்டு வந்தேன்.
நம்ம பையன் பெல்ட் இல்லை பெல்ட் இல்லைன்னால அதனால பெல்ட்டா இருக்கா பெல்ட்டா இருக்கான்னு சொன்னாங்க.
ஆ. ஆ.
அதனால இதுல பெல்ட் இருக்குமாங்காட்டின்னு வாங்கின்னு வந்தேன்.
ஆ.
நானும் வாங்கின்னு வந்து நேத்துல இருந்து பாக்குறேன், ஒரு பெல்ட் கூட கிடைக்க மாட்டேங்குது.
ம்.
கத்திரிக்காய் கூட பாருங்க, சுருங்கி போய் விதங்கி போய் கத்திரிக்காய் வாங்கி வந்துக்கிறாரு. காய்கறி நேற்று ரசமே வச்சு விட்டேன். அதனால காய்கறி வாங்க சொன்னா சந்தையில போய் பொறுக்கி வாங்கியாராத சொத்தியும் போலுமா வாங்கி வந்து வச்சுக்கிறாரு. எப்படிதான் இவரு வச்சுக்கு நான் பண்றதுன்னு தெரியல. காய்கறி வாங்கி
எப்பவுமே ஃப்ரெஷ்ஷா வாங்கிட்டு வந்தா நீங்க அன்னைக்கு குழம்பு வைக்க மாட்டீங்கம்மா. மாச கணக்கு வச்சு அதையே இது பண்ணுவீங்க. அதனாலதான் கொஞ்சம் விதங்கினா மாதிரி இருந்துச்சுன்னா ஐயோ நாளைக்கு நம்ம வீட்டுக்காரர் துட்டு கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டாரு, இது எப்படி கீழே போறது, கொஞ்சமாவது கட் பண்ணி குழம்பு வச்சலான்னு வைப்பீங்க. அதனாலதான் இது மாதிரி வாங்கின்னு வரோம்.
அப்ப விதைங்க போது வாங்கி இந்த ஒரு ஐடியா கத்துங்க நீங்களும்.
ஆமா,
விதைங்க போன காரணம் சீக்கிரம் நம்ம குழம்பு வச்சிருவோமா. சரி, ஒரே நாள்ல 4 காய்கறி இப்படி வைக்க முடியுமா? அவ்வளவு பெரிய வெயில் இருக்குது நம்ம வாய்க்கு துண்டுறதுக்கு.
ஏமா வைக்க முடியாது?
இது ஓரமா தள்ளிடு.
பொங்கலுக்கு பூசணிக்காய் போடுறீங்க, உருளைக்கிழங்கு போடுறீங்க, வெள்ளிக்கிழங்கு போடுறீங்க, சேப்பங்கிழங்கு, கருணக்கிழங்கு, மொத்தம் 15-20 பதார்த்தம் போட்டு பொங்கலுக்கு மட்டும் அப்படி குழம்பு வைக்கிறீங்கல்ல, அந்த மொச்சக்கொட்டைலாம் போட்டு அவ்வளோ டேஸ்டா இருக்குது.
ம் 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 ம்
அதுங்க டெய்லி போடுங்க, எல்லாத்துலயும் ரெண்டு ரெண்டு பதார்த்தத்தை போட்டால் நல்லா டேஸ்ட் வரப்போகுது. அதை விட்டுட்டு ஏனோ தானோ ஏனோ துணா துண்டை துணா கட்டினா போட்டேன்னு சொல்லிட்டு சும்மா அப்படி இது பண்ணிட்டு தாளிச்சிட்டு சும்மா அப்படி போட்டு மிளகாத்தூள் போட்டு இறக்கி வச்சிருது.
ம். சூர்யா உங்க புள்ள சொல்ற மாதிரி சொல்றியா? அவனோட காரம் குழம்பு வச்சுன்னு வச்சுக்கா. என்ன கடுகு போற வெங்காயம் போற ஈஸி, நீ செஞ்சு போறாப்பா. அந்த கடு வெங்காயத்தை நீ தான் போடா.
கடு வெங்காயத்தை யார் போட்டாலும் வெடிக்கதாம்மா செய்யும்.
இல்ல சரி, ஒரு நாள் ஊருக்கு போயிட்டா ஒரு நாள் ஆக்கி வைக்கிறீங்களா சாப்பாடு? ஈஸி தானே சொல்றீங்களா? ஆக்கி வைக்க தானே. ஏய், எங்க போனாலும் நானும் சோறு ஆக்கி வச்சுட்டு போன, சோறு ஆக்கி வச்சுட்டு வரணும். வாய்க்குதுன்னு கண்ண மேனி பேச வேண்டியதுதான். காய்கறி சொத்தையாக்குது தானே. இல்ல அடுத்த வாட்டி வந்து வாங்கி வர மாட்டேன்னு சொல்லிடுவீங்க.
பாவம், உங்களுக்கு இந்த வேலை கூட கொடுக்கலன்னா அப்பெல்லாம் உங்க மனசு ஃபீல் பண்ணாதா? ஐயோ சோறாகிறது கூட எங்க வீட்டுக்காரர் விட மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கோசரம் சரி வீட்டுல இது சும்மா வருது, ஒரு சோறு கீறு ரசம் கசம் வச்சு சும்மா கத்துக்கிட்டோம், பொழுதுபோக்கா இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் பொம்பளைங்களுக்கு இந்த வேலை ஆம்பளைங்க தரோம்.
நான் கத்துக்கிறதுக்கு காலம் ஃபுல்லாவே கத்துனே இருப்போமா?
ஆமா, வெறுப்பா இருக்கக்கூடாது. வீட்டுல இருந்தீங்கன்னா ஐயோ என்னடா இது பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குது, யாருக்குள்ளயும் பேசுறதுக்கு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிங்கன்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு சோறாகிறது, துணி துவைக்கிறது, வீட்டை பெருக்கிறது, தண்ணி தெளிக்கிறது, இது மாதிரி வேலையெல்லாம் சின்ன சின்ன வேலையெல்லாம் உங்களுக்கு விடுறோம்.
ம் ம் ஆ ஆ ஆ நீங்க பெரிய பெரிய வேலை செஞ்சுறீங்க, நாங்க சின்ன சின்ன வேலை செய்யறோம்.
இல்லை வேணா நாங்களே செஞ்சுட்டு போயிடுவோம். ஆமா, சின்ன சின்ன வேலை எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க செய்யற வேலை மொத்தமே பார்த்தா 5 நிமிஷம் 5 நிமிஷம் தான் ஒரு வேலையும்.
ஆ ம் துணி துவைக்கிறது 5 நிமிஷம். வாஷிங் மிஷினா கரண்டா நாங்க சட்டுன்னு மாவு அரைக்கிறதுக்கெல்லாம். மாவு அரைக்க ரொம்ப நேரம் ஆகும் தெரியுமா?
மாவை ஆமா நீங்க அரைக்கிறீங்க. அதுக்கு முன்ன மாதிரி என்ன அம்மி போட்டு அரைச்சிங்கன்னு இருந்தீங்க.
ஆ
பட்டன் தட்டினா கிரைண்டர் குத்துக்கிறாங்க, அது கிரைண்டர்ல மாவாயுது ஏத்து போட்டுக்கிறீங்க. அதே 30 நாளைக்கு வச்சுக்கிறீங்க அந்த மாவைய. புளிச்சி போய் புளிச்சி போய் அவன் ஹஸ்பண்ட் ஐயோ எனக்கு வேணாம் சாமின்னு சொல்லிட்டு எழுந்து வர அளவுக்கு அதே தோசை புளிப்பான தோசையே போடுறீங்க.
இல்ல ஹஸ்பண்டுக்கு ஆயிராங்கள இல்ல, ஃப்ரிட்ஜ் அழுகுது எல்லார் வீட்லயும். இந்த மாவு புளிக்குதே எங்களுக்கு வாசனை தாங்கலையேன்ட்டு. அது வேணா சொல்லு. சரி வாங்க சாப்பிடலாம் மக்களே. இப்ப எங்க வீட்டுல என்ன சாப்பிடலாம், எங்க வீட்டுக்காரர் வந்து காய்கறி வாங்க சொன்னா வாங்கிட்டாரு நேற்று ரசமே வச்சதுனால. இன்னைக்கு என்ன பண்ணேன், சூப்பரான குழம்பு தாங்க. கத்திரிக்காய் கருவாடு போட்டு கார குழம்பு. ஆனா இது காம்பினேஷன் பொங்க சோறு இருந்தா சூப்பரா இருக்குங்க. நான் பொங்க சோறு ஆகல, சாதா ரைஸ் தாங்க ஆக்கிக்கிறேன். முடிஞ்சா பொங்க சோறு ஆக்கி மதியமா சாப்பிடலாம்னு இருக்கேன். வாங்க சாப்பிடலாம். இந்த பாருங்க கருவாடு, இது நெத்திலி கருவாடா என்ன கருவாடுங்க?
மொத கண்டை.
மொத கண்டை. மொத கண்டை கருவாடுங்க. எப்படி இருக்குதுன்னு பாருங்க. வாங்க சாப்பிடலாம். கருவாடு மொத்தம் இவருக்கு போயிடுச்சுன்னா எனக்கு உனக்கு. அதனால வாங்க கருவாடு குழம்பு சாப்பிடலாம். எல்லாம் சேஃப்டியா பத்திரமா இருங்க. நாங்க போன் கட் பண்ணிடுறோம். பாய்ங்க.
பாய்ங்க.
மறக்காம எங்க சேனல் லைக் பண்ணு, ஷேர் பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த சேனலுடைய ஓனர் இவர் தாங்க. இவர் நேம் தான் வச்சிருக்கேன், Saravanan all in one. ஆனா அந்த சேனலுக்கோசம் இவர் என்ன ஹார்ட் ஒர்க் செய்யறாருன்னு நீங்களே கேளுங்க.
ஹார்ட் ஒர்க் செஞ்சா அப்ப நான் எப்படிங்க ஒர்க் செய்ய முடியும்? நான் ஒர்க் செய்யலாம் எங்க பேமெண்ட்டும் வராது. இந்த கத்திரிக்காய் வெண்டைக்காய் அவரைக்காய் எல்லாம் வாங்கவும் முடியாதுங்க. அதனால தான் நான் ஹார்ட் ஒர்க் பண்றது இல்லை. வெளியே போய் வேலை தான் செஞ்சுட்டு வரேன்.
அதனால மொத்த பொறுப்பு எங்கிட்ட ஒப்படைச்சிட்டாரு, ராஜினாமா பண்ணிட்டார்.